செய்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருளர் மக்களுக்கு.
ரூபாய் சம்பளம்
எங்களுக்கு வடபட்டினத்தில் வீடு கட்டுறாங்க. எங்களுக்கு நல்லா கட்டி கொடுக்கல. அதனால நாங்கள் மூணு மாதத்துக்கு முன்னே வேலையை நிறுத்திட்டோம். கட்ட வேணாம்னு சொல்லி நாங்களே சொல்லி நிறுத்தி வச்சோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, தலைவர் கட்டுறாரு. அதுக்கப்புறம் திருப்பி போய் கேட்டோம்னா எங்களை சும்மானா பசங்க மேலாம் சும்மா பொய்யா சொல்லி எதுவுமே போலீஸ் ஸ்டேஷன்லாம் நிறுத்தி வச்சுறாரு. போன திங்கக்கிழமையே சனிக்கிழமை போய் போலீஸ் ஸ்டேஷனில் நின்றுட்டோம். அவங்க போலீஸ்காரர் என்ன கேட்குறாங்கன்னா, பசங்க மேலாம் எப்படி சொல்கிறாரு, பொய் தான் சொல்கிறாரு. இது மாதிரி நீங்கள் தான் அது என்ன அடிக்க வந்துட்டீங்கடா, நீங்கள் தாம்மா தலைவர் அடிக்க வரீங்கன்னு சொல்லிட்டு அதனால் உங்கள் பசங்களை நாங்கள் உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறோம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அதுலேயும் ஒரு பையனை அடிச்சுட்டாங்க போலீஸ்காரு. அடிச்சு இட்டுன்னு போய் உள்ளே உட்கார வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே போய் இருந்த பிறகு அப்புறம் எங்கள் சங்கத்தார் மூலிமா பேசினாங்க. அப்புறம் எங்கள் ஊருக்காரங்களும் கூட வந்து அவங்கெல்லாம் வந்து பேசி அப்புறம் தான் அந்த மூணு பசங்களை இட்டுன்னு வந்தோம். இட்டுன்னு வந்து அவ்வளோ நடந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ ஆஃபீஸுக்கு வந்து மனு கொடுத்துட்டு போனோம். திரும்ப அந்த வீடு கட்டுறாரு அந்த தலைவர். அது மாதிரி கட்டினா நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? நாங்கள் இல்லாத பட்டவங்க, எங்களுக்கு வேறு எங்கெங்க போய் கேட்க முடியும்? நாங்கள் எப்படிங்க எங்களை நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? எங்களை இப்படிலாம் செய்கிறாரு. அவர் நல்லா செய்வாருன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நம்பிக்கையாக இருந்து அவரை எல்லாம் செய்கிறோம். அவரே இது மாதிரி செய்கிறாருன்னா அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு யாரு தான் எங்களுக்கு இந்த உதவி செய்கிறோங்க? நீங்கள் செய்கிறீங்க, நாங்கள் வேணாம்னு சொல்ல, எங்களுக்கு நல்ல முறையில் வந்து சேர்ந்தா அதுவே போதுங்க எங்களுக்கு. அது தாங்க நாங்கள் வேண்டுறோம், அதை தாங்க நாங்கள் நினைக்கிறோம், அதுதான் கேட்குறோங்க நாங்கள். வேறு எதுவுமே இல்லை. வந்து நாங்கள் கஷ்டப்படுறோம், போராடுறோம், வேறு எதுக்குமே இல்லைங்க. நாங்கள் நல்லா இருக்கிற மாதிரி எங்கள் பசங்களாம் நல்லா இருக்கணும்ல, அதுதான் நாங்கள் போராடுறோங்க. வேறு எதுக்கும் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படலைங்க. அதை தாங்க கேட்குறோம் நாங்கள். எங்களுக்கு நல்ல முறையில் வீடு இருக்கணும், நாங்கள் நாலு பேர் மாதிரி நாங்களும் நல்லா இருக்கணும் இன்னும், அதனால தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறோம். முதலமைச்சர் ஐயாவை நாங்கள் எங்களுக்கு ந நல்லபடியாக செய்து கொடுங்க ஐயா. இந்த குழந்தை குட்டிங்கெல்லாம் இருக்கோம், எங்களுக்கு நல்ல முறையில் செய்து கொடுங்க. அதை தான் நாங்கள் கேட்குறோங்க, வேறு எதுவுமே கேட்கலங்க நாங்கள். அதுதாங்க. வணக்கங்க.
ரூபாய் சம்பளம் வாங்கும் லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கும் அதிகாரியே பதில் சொல்லு, அதிகாரியே பதில் சொல்லு.